Right right.
என் கையில் பிடிச்சிங்க, இந்த கையை பிடிச்சிங்க.
ஆ.
சப்போர்ட் வேணா விடுங்க, கால் தானே ஊனிங்க. அவங்கள டாக்டரே வந்து தெரப்பி பண்ணுனாங்களா ஐயா?
ம்.
ஆ ஆ
அவங்களே மசாஜ் தான் பண்ண சொல்கிறாங்க.
ஆ
இனிமேல் நீ மசாஜ் பண்ண சொல்கிறாங்க.
ஆ
அவங்களே கூட பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ ம்.
ரெண்டு எடுத்துடுறாங்க, ரெண்டு எடுத்துருவாங்க. அவ்வளோ நான் இதுக்கு ஆனால்
அவ்வளோலாம் பண்ணக்கூடாதுங்க ஐயா, சுமூத்தாக தான் பண்ணணும்.
ரெண்டு எடுத்துருவாங்க.
ம். இதை பிடிச்சி அமுக்குங்க, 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 மேலே தூக்கி.
வாட்பாரில் ஒரு பையன், வாட்பாரில் ரெண்டு பேர் வந்து போனாங்க ஒரு நாள்.
ஆ ஆ ஆ
ரெண்டு எடுத்துட்டு போடுவாங்க,
பிடிங்க.
ரெண்டு எடுத்துட்டு போடுவாங்க.
அமுக்கு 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 அமுக்கு, ப்ரெஸ்ஸிங் கொடுங்க. அந்த ஒரு ஊரில் வரக்கூடாது. அமுக்கு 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 அமுக்குங்க, அமுக்குங்க, நல்லா அமுக்கு.
வாட்பாரில் காங்கேயநல்லூர் ரெண்டு பேர் வருவாங்க.
ஆ ஆ இது அமுக்கு.
ரெண்டு எடுத்துட்டு போடுவாங்க, ரெண்டு எடுத்துட்டு போடுவாங்க.
கீழே போடாத, அமுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுதான் ஈஸியாக இருக்குது. அமுக்கு அமுக்கு. இந்த கையை சப்போர்ட் விட்ருங்க. அமுக்கு, நல்லா அமுக்கு. வலிக்குதா?
ம் ம்
ஆ ஆ ஆ பிடிச்சி அமுக்கு. அந்த கையில் சப்போர்ட் பண்ணிக்கினே அமுக்குங்க. சப்போர்ட் பண்ணிக்கோ, கீழே போய் பிடிச்சி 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 பிடிச்சிக்கின்னு அமுக்காத, கொஞ்ச நேரம் அமுக்கு. இங்கேருந்து வர நரம்புங்க ஐயா,
ம்.
அது உள்ள எங்கேயோ லாக் ஆகிட்டு. அமுக்கவே மாட்டீங்க சுவாமி. அமுக்கணும் சுவாமி, சொன்னால் அமுக்கணும்.
ம்.
முயற்சி நீங்கள் தான் பண்ணணும்.
சொல்லுங்க.
நாங்கள் பண்ணுறது பண்ணிடுறோம்.
டைம் போடு.
ம் விடு விடு. வலிக்குதுன்னா மட்டும் என்கிட்ட சொல்லு, நான் சுமூத்தாக பண்ணுறேன். ஆ ம். அந்த வர்ம தைலம் மூடி தரங்க ஐயா.
இதுவா?
ஆ தரங்க, கொஞ்சோண்டு ஊற்றுங்க. மூடியில் ஊற்றி ஊற்றுங்க. ம் போதும். இந்த கையில் ஊற்றுங்க, அந்த கையில் ஊற்று.
இனிமேல் தான் ஊற்றணும்.
ஆ போதும் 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 போதும்.
நல்லா இருக்கிறவங்க கூட தடவிடலாமா இந்த கை கால்?
எல்லாருமே தடலாம். மூட்டு வலி, கை கால் வலி,
அதான் கேட்குறேன்.
தலை வலி, இடுப்பு வலி,
நிறைய மூட்டை
மூட்டு வலி தான் நிறைய ஐயா ஜனங்களுக்கு.
ஃபேன் தண்ணி
ஐயா ஓகே, இது வரைக்கும் இந்த கால் வரைக்கும் மேலே வைங்க. இந்த கால் வரைக்கும் சப்போர்ட் பண்ணி வைங்க. தெரிதா பாருங்கள் வீடியோலாம். கால் தெரிதா பாருங்க.
கால் தெரிலண்ணா, கை தான் தெரிஞ்சிருந்துச்சி, இல்லை கால் தெரில.
தெரியலையா? இப்போ பாரு, கால் அகலம்
இல்லை இல்லை தெரில, இறக்கணும் கீழே.
இறக்க வேணாம், திருப்பிக்கோ. எப்படி கால் மட்டும் தெரிஞ்சால் போதும்.
ஆ இப்போ தெரிஞ்சு விடு.
ஓகேவா?
ஆ
காலுக்கு வரைக்கும் கொஞ்சம் பஞ்ச் கொடுத்துடணும். இந்த கால் தான் ஐயா தொந்தரவு கொடுக்குதா?
ம்
இந்த கால் தானா?
ஆமாம்
தொந்தரவு கொடுக்கல, வராத கால்
கால்.
அதான் வராது, கால் வரல சரியா.
இழுத்து இழுத்துன்னு வராங்க.
ஆ
இழுத்துக்கினா வருது. இதுதான் கை தான் சுத்தணும் நின்று போச்சு.
ம்
ஆத்தியமான எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாரு. அப்புறம் ஒரு ஆள் இல்லாத போயிட்டார்.
உணர்வு தெரியுதா?
ம்
உங்கள் தைரியமும் கொஞ்சம் கம்மியாகுதுங்க ஐயா. நீங்களும் முயற்சி பண்ணி கையை நீட்டுறதுக்கும் காலை இது பண்ணி மூவ் பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணுங்க.
ம்
இரு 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 இரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. முயற்சி பண்ணி விட்றேன்னா கொஞ்சம் நரம்பு மூவ் ஆகும். அப்படியே இரு, அப்படியே இரு, நீ கம்முன்னு இரு, நான் பண்ணிக்கிறேன்.
விட்ருங்க ஐயா. எழுந்து இப்படிக்கா உட்காருங்க பக்கத்தில்.